Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில இதயத்தை பத்தின தெரியாத விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்க போறோம். பொதுவாகவே ஹார்ட் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருமே லவ்வோடைய சிம்பிளா பாக்குறாங்க. ஏன்னா எப்படி ஹார்ட் துடிச்சுக்கிட்டே இருக்கோ அப்பதான் நம்மளுடைய உடலும் செயல்பாட்டுல இருக்கும். அப்படிதான் எல்லாருமே லவ்வுக்கான சிம்பிளா ஹார்ட்டை சொல்லுவாங்க. அதே மாதிரி ஹார்ட் ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் தடவைக்கு மேல துடிக்குமா. அதுலயும் குறிப்பா நம்ம பார்த்தோம்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் கலூன்ஸ் ஆஃப் பிளட்டை பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துல அது கொடுக்கும், பம்ப் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி பார்க்கும்போது ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் கலூன்ஸ் ஆஃப் பிளட்டை வந்து அது பம்ப் பண்ணுது. நம்மளுடைய உடல்ல அறுபதாயிரம் மைல்ஸ் ஆஃப் பிளட் வெசல்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி பார்த்தோம்னா இந்த உலகத்தையே ரெண்டு தடவை சுத்தி வர்றதுக்கு சமமான பிளட் வெசல்ஸ் நம்மளுடைய உடல்ல இருக்கான். அப்ப அவ்வளவு தூரம் ஹார்ட் எல்லா பிளட்டையும் பம்ப் பண்ணி தூக்கிட்டு போனோம்னா எவ்வளவு பெரிய விஷயம். மென்ஸோடைய ஹார்ட்டை கம்பேர் பண்ணும்போது உமன்ஸோடைய ஹார்ட் எல்லாமே பயங்கர ஃபாஸ்டா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் எப்பவுமே உமன்ஸ் are very sensitive அப்படின்னு சொல்றாங்களே, அதுக்கு ரீசனும் இதுதான். நம்ம பாடியில இருக்கிற கார்னியாவை தவிர நம்ம பாடியில இருக்கிற எல்லா செல்ஸுமே ஹார்ட் கிட்ட இருந்தா பிளட் எடுக்கும். ரைட் ஹார்ட் பம்ப் பண்ற பிளட் நேரா லங்ஸுக்கு போகும். அண்ட் லெஃப்ட் ஹார்ட் பம்ப் பண்ற பிளட் ஆல் ஓவர் the பாடிக்கு போகுது. நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, கிறிஸ்மஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா, ஏன் அந்த கிறிஸ்மஸ் மந்த் இருக்கு இல்லையா, அந்த நேரத்துல தான் ஹார்ட் அட்டாக் நிறைய நடக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா அது இயர் ரெண்டு, அடுத்த இயரும் ஸ்டார்ட் ஆக போகுது. இதுக்கு சைக்காலஜிக்கலா எதனால இப்படி சொல்றாங்க அப்படின்றது தெரியல. பட் மென்டலி நம்ம ஸ்ட்ராங்கா இருந்தோம் அப்படின்னா எந்த ஒரு ஆஸ்ட்ராலஜியாலும் சரி அதை எதிர்க்க முடியும். யுனைடெட் ஸ்டேட்ஸ்ல ஹார்ட் அட்டாக்கால இறந்து போறவங்க தான் அதிகம்னு சொல்றாங்க. அதனால தான் அவங்க ஹார்ட் ஹெல்தி லைஃப் ஸ்டைல் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தையும் பின்பற்றி வந்துகிட்டு இருக்காங்க. பட் என்னதான் அதர் கண்ட்ரிஸை கம்பேர் பண்ணும்போது யூஎஸ்ல எதனால இது இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுடைய உணவு முறை, அதாவது அவங்களுடைய ஃபுட் கல்ச்சர் எல்லாம் மாறுது. இதன் காரணமாக தான் அங்க இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஹார்ட் அட்டாக் அதிகமாக வருது அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. சரி, வாரத்துல இருக்கக்கூடிய ஏழு நாள் இருக்கு, Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday, Sunday அப்படின்னு சொல்லி. ஆனா இத்தனை டேஸ்ல இருக்கக்கூடிய மண்டேல மட்டும்தான் நிறைய பேருக்கு ஹார்ட் அட்டாக் வரும் அப்படின்னு சொல்றாங்க. அது எதனாலன்னு தெரியல. ஒருவேளை சண்டே அதிகமாக நான்வெஜ் சாப்பிட்றதுனாலயோ, சரி இது சும்மா ஃபன்னுக்கு தான், பட் இருந்தாலும் மண்டே தான் அதிகமாக ஹார்ட் அட்டாக் வருது அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.